வெள்ளைக்கல் பரணியை உடைத்து. ஏன் உடைக்கணும்? ஒரு பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு திரவத்தை, லிக்விடை நீங்க உடைச்சா அது எங்க விழுகும்? தெரிச்சு கீழே தான் விழுகும்.
பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தால் நிறைந்தது.
என்னவாச்சா? அந்த வீடு முழுவதும். தேவனுடைய விருப்பம் என்னன்னா, அந்த வீடு குஷ்டரோகி வீடு எப்படி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கீங்க. நாற்றம் எடுத்த வீடா இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள யாரும் போக முடியாது. அதற்குள்ள அதை கடந்து கூட யாரும் போக மாட்டாங்க. அதனாலதான் குஷ்டரோகியை பாளையத்துக்கு புறமா போடுறதுன்னா அவங்க சரீரம் மட்டும் அப்படி இருக்காது, அவர்கள் பக்கத்துல கூட யாரும் போக முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, உன் சரீரத்தை மட்டுமல்ல உன் வீட்டையும் மாற்ற விரும்புகிறார். அவர் பரணியை உடைக்கும் போது வீடு முழுவதும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வந்துட்டாருன்னா உங்க வீட்டுல இருக்க நாற்றம் போயிரும், உங்க வீட்டுல இருக்க தரித்திரம் போயிரும், உங்க வீட்டுல இருக்க சாபம் போயிரும், உங்க வீட்டுல இருக்க வியாதி போயிரும். அந்த பெத்தானியா ஊரானாகிய அந்த சீமோனுடைய வீடுல அவன் எவ்வளவு சென்ட் அடிச்சாலும் மாறாது. ஆண்டவர் ஒரு சென்ட் அடிக்கிற ஒருத்தர் கொண்டு வர சொல்றான், அது விலையேறப்பட்டது, அது உத்தம நலதைலம், அது வெள்ளைக்கல் பரணியில இருந்து கொண்டு வந்து அது அவ இயேசு மேல ஊத்தலங்க, உடைக்கிறான். வீடு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. அந்த வீடு ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. ஆனா இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள்ள போய் சாப்பிட்டுட்டு வெளியே வந்த உடனே அந்த வீடு எப்படி இருக்குமா? அந்த வீட்டுக்குள்ள அந்த வீடு சைடு போனா அப்படி மணக்குதியா. உங்கள் வாழ்வு மணக்க வேண்டும் என்றால், உங்கள் வாழ்வு மற்றவர்களாக வெளியேறப்பட்டதா மாற வேண்டும் என்றால் இயேசுவை நீங்கள் வருந்தி அழைக்க வேண்டும் உங்கள் வீட்டுக்கு. அன்றைக்கு அந்த பரிசேயன் எல்லாராலும் வெறுக்கப்பட்ட போதும் அவன் ஒன்றுக்கு இடம் கொடுத்தான். பாவியான அந்த மரியாளை வீட்டுக்குள் அனுமதித்தான். உங்கள் வாழ்விலும் இன்றைக்கு தேவனாய் கர்த்தர் நாற்றமான ஒரு காரியத்தை வாசமாக மாற்ற விரும்புகிறார்.